ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா ஏழாவது அத்தியாயம். இன்றைக்கி ஸ்லோகம் முடிச்சிட்ருக்கோம் எல்லாத்தையும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், இதில் ஒரு ஜிஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏழாவது அத்தியாயத்தினுடைய ஜிஸ்ட்டு. இந்த அத்தியாயத்தில் உலகம், உயிர், இறைவன் ஆகிய முப்பொருள் உண்மைகளும் இறைவனின் மகிமையும் கூறப்படுகிறது. விஞ்ஞானம் பற்றி சிறப்பாக கூறுவதால் இது ஞான விஞ்ஞான யோகம் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் எவ்வாறு எங்கும் நிறைந்தவராக இருக்கிறார் என்பதும் பல்வேறு வழிபாடுகள் பற்றியும் இங்கே கூறப்படுகின்றது. இந்த ஏழாவது அத்தியாயத்தில் முதல்ல ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய ஸ்லோகம் படித்தோம். அதுக்கடுத்து அதனுடைய பதச்சேதம் பார்த்தோம். அப்புறம் அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களுக்கு மீனிங் பார்த்தோம். அப்புறம் மீனிங்கோட சம்மரி பார்த்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்லோகங்களுடைய சம்மரி இருக்கு இல்லையா, அந்த சம்மரியோட சம்மரி தொகுத்து வழங்க போகிறோம். இதில் உள்ள முப்பது ஸ்லோகங்களுக்கையும் உள்ளடக்கி ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் பதச்சேதம்லாம் முன்னாடி பார்த்தாச்சு நம்ம. இப்போ இப்போ ஆரம்பிக்கலாம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத சப்தமோத்தியாயः ஞான விஞ்ஞான யோகः. ஞானம்னா அறிவு, விஞ்ஞானம்னா தெளிந்த அறிவு, அதாவது கிளியர் நாலேஜ். யோகம்னா தலைப்புன்னு அர்த்தம். இப்போ ஒவ்வொரு ஸ்லோகத்துலேருந்து முதல் ஸ்லோகத்துலேருந்து வரிசலாக என்ன அவர் சொல்லியிருக்கார், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு வரிசலாக நம்ம பார்க்கலாம். முதல் ஸ்லோகம், ஸ்ரீ பகவானுவாச்ச. அர்ஜுனா, என்னிடம் மனத்தை வைத்தவனாய் என்னை சார்ந்தவனாய் யோகத்தில் ஈடுபட்டு சந்தேகமில்லாமல் என்னை முற்றிலுமாக எப்படி அறிந்து கொள்வது என்பதை சொல்கிறேன், நீ கேள். ஸ்லோகம் டூ. நான் உனக்கு விஞ்ஞானத்துடன் கூடிய இந்த ஞானத்தை முழுமையாக கூறுகிறேன். அதை நீ தெரிந்து கொண்டால் இங்கே மேலும் தெரிந்து கொள்வதற்கு வேறு எதுவும் உனக்கு பாக்கி இருக்காது. ஸ்லோகம் த்ரீ. ஆயிரக்கணக்கான மனிதர்களுள் யாரோ ஒருவன் நிறைநிலைக்காக முயல்கிறான். முயல்கின்ற சாதகர்களிலும் யாரோ ஒருவன் என்னை உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்கிறான். நாலு. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், மனம், புத்தி மற்றும் அகங்காரம் என்று இந்த எட்டு விதமாக பிரிந்து இருக்கின்ற சக்தி என்னுடையதே. அஞ்சு. ஆனால் பெருந்தோள் உடையவனே, இது சாதாரண சக்தி. இதிலிருந்து வேறானதும் வாழ்க்கைக்கு ஆதாரமானதும் ஆதாரம் ஆதாரமானதும் ஆன எனது மேலான சக்தியை நீ அறிவாயாக.
அதனால்தான் இந்த உலகம் தாங்கப்படுகிறது. ஆறு. எல்லா உயிரினங்களும் இந்த இரண்டு சக்திகளால் இருந்தும், அதாவது சாதாரண சக்தின்னு ஒன்று சொல்கிறார், ஒன்று மேல் சக்தின்னு சொல்கிறார், தோன்றியவை என்று நீ அறிந்து கொள். நான் பிரபஞ்சம் முழுவதும் தோற்றத்திற்கு காரணம், அதுபோலவே ஒழுக்கத்திற்கும் காரணம் நானே. ஏழு. அர்ஜுனா, என்னை விட மேலானது வேறு எதுவும் இல்லை. இவையெல்லாம் நூலில் மணிகள் போல் என்னோடு கோர்க்கப்பட்டு இருக்கின்றன. எட்டு. அர்ஜுனா, நான் தண்ணீரில் தண்ணீர் தன்மையாகவும் சந்திர சூரியன்களில் ஒளியாகவும் எல்லா வேதங்களில் ஓங்காரமாகவும் ஆகாயத்தில் ஒளியாகவும் உயிரினங்களில் உயிர்த்தன்மையாகவும் இருக்கிறேன். ஒன்பது. நிலத்தில் நறுமணமாகவும் தீயில் தேஜஸாகவும் நான் இருக்கிறேன். எல்லா உயிரினங்களிலும் வாழ்க்கையாகவும் தபஸ்களில், அதாவது தவம் செய்பவர்களில் தவமாகவும் நான் இருக்கிறேன். பத்து. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் நிலையான பிறப்பிடம் நான் என்று நீ என்னை அறிந்து கொள். அறிவாளிகளில் அறிவாகவும் மேன்மக்களில் மேன்மையாகவும் நான் இருக்கிறேன். பதினொன்று. பரதகுலத்தில் சிறந்தவனே, நான் பலசாலிகளில் விருப்பு வெறுப்பு அற்ற வலிமையாகவும் உயிர்களில் தர்மத்திற்கு முரண்படாத ஆசையாகவும் இருக்கிறேன். பன்னெண்டு. எவை சத்துவகுணப் பொருட்களோ, எவை எவை ரஜோகுணத்தினால் மற்றும் தமோ குணத்தினால் வந்த பொருட்களோ அவை என்னிடம் இருந்தே தோன்றியவை என்று நீ தெரிந்து கொள். அவை என்னிடம் உள்ளன, ஆனால் நான் அவற்றில் இல்லை என்று நீ அறிந்து கொள். பதிமூணு. இந்த எல்லா உலகமும் இந்த மூன்று குணங்களால் ஆகிய, அதாவது சத்வ, ரஜோ மற்றும் தமோ பொருட்களால் மதிமயங்கி இவற்றிற்கு மேலானவனாகவும் அழிவற்றவனாகவும் இருக்கின்ற என்னை அறிவதில்லை. பதினாலு. குணங்களால் ஆன இந்த எனது மாயை தெய்வீகமானது, கடக்க முடியாதது. ஆனால் யார் என்னையே சரணடைகிறார்களோ அவர்கள் இந்த மாயையை கடக்கிறார்கள். பதினஞ்சு. தீயவர்கள், மூடர்கள், இழிந்தவர்கள், மனமயக்கத்தால் அறிவு இழந்தவர்கள், அசுர இயல்பை உடையவர்கள் ஆகியோர் எவரும் என்னை நாடுவதில்லை. பதினாறு. பரதகுலத்தில் சிறந்தவனான அர்ஜுனா, துன்பத்தில் வாடுபவன், அறிவை நாடுபவன், பொருளை தேடுபவன், உண்மையை அறிந்தவன் என்று நான்கு விதமான நல்லவர்கள் மக்கள் என்னை வழிபடுகிறார்கள். பதினேழு. அவர்களுள் என்றென்றும் என்னை நாடி ஒரு மனதாக பக்தி செய்கின்ற ஞானி சிறந்தவன். ஏனெனில் உண்மையை அறிந்தவனுக்கு நான் மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு பிரியமானவன். பதினெட்டு.
இவர்கள் எல்லோரும் நல்லவர்களே, ஆனால் உண்மையை அறிந்தவன் நானேதான். இது எனது கருத்து. ஏனெனில் மனம் நிலை பெற்ற அவன் மிக மேலான கதியாகிய என்னையே சார்ந்து இருக்கிறான். பத்தொம்போது. பல பிறவிகளின் முடிவில் ஞானி எல்லாம் இறைவனே என்று என்னை வந்து அடைகிறான். அவன் மகான். அத்தகைய மகானை காண்பது மிகவும் அரிது. இருபது. இயற்கையான மனப்போக்கினால் தூண்டப்பட்டு அந்தந்த ஆசைகளால் மதிமயங்கியவர்கள் அந்தந்த நியமங்களை, அதாவது விதிமுறைகளை கையாண்டு பல்வேறு தேவதைகளை வழிபடுகின்றனர். இருபத்தி ஒன்று. எந்தெந்த பக்தன் எந்தெந்த வடிவை, அதாவது தேவதைகளை நம்பிக்கையுடன் வழிபட விரும்புகிறானோ அவனுடைய அதே நம்பிக்கையை நான் உறுதியடையதாக செய்கிறேன். இருபத்தி இரண்டு. அந்த பக்தன் அந்த நம்பிக்கையுடன் அந்த தேவதையின் வழிபாட்டில் ஈடுபடுகிறான். என்னாலேயே வகுக்கப்பட்ட அந்த ஆசைகளை அந்த தேவதையிடமிருந்து அடைகிறான். இருபத்தி மூணு. ஆனால் அறிவு குறைந்தவர்களாகிய அவர்களின் அந்த பலன் எல்லைக்கு உட்பட்டது. தேவதைகளை வழிபடுகிறார்கள், தேவதைகளை அடைகிறார்கள். என் பக்தர்கள் என்னையே அடைகிறார்கள். இருபத்தி நாலு. அழிவற்றதும் இணையற்றதுமான எனது மேலான நிலையை அறியாத மூடர்கள் வெளிப்பட்டு தோன்றாத என்னை புலன்களுக்கு தென்படும் இயல்பை அடைந்ததாக நினைக்கின்றனர். இருபத்தி அஞ்சு. யோகமாயையால் நன்றாக மறைக்கப்பட்டுள்ள நான் எல்லோருக்கும் தெரிவதில்லை. பிறப்பற்ற அழிவற்ற என்னை அறிவற்ற இந்த உலகம் தெரிந்து கொள்வதில்லை. இருபத்தி ஆறு. அர்ஜுனா, சென்றவை, இருப்பவை, வருப மற்றும் வருபவை ஆகிய உயிர்கள் அனைத்தையும் நான் அறிவேன். ஆனால் என்னை யாரும் அறிவதில்லை. இருபத்தி ஏழு. எதிரிகளை வாட்டுகின்ற அர்ஜுனா, விருப்பு வெறுப்பினால் தோன்றுகின்ற இருமை மயக்கத்தால் எல்லா உயிர்களும் பிறக்கும் போதே பெரும் மயக்கத்தில் ஆழ்ந்துள்ளன. இருபத்தி எட்டு. ஆனால் எந்த புண்ணிய காரியம் செய்யும் மக்களுக்கு பாவம் தீர்ந்துவிட்டதோ அவர்கள் இருமை மயக்கத்திலிருந்து விடுபட்டு மன உறுதியுடன் என்னை வழிபடுகின்றனர். இருபத்தி ஒன்பது. மூப்பு மற்றும் மரணத்திலிருந்து விடுபடுவதற்காக என்னை சரணடைந்து யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் அந்த இறைவனையும் ஆன்மா பற்றிய அனைத்தையும் கர்மம் பற்றிய அனைத்தையும் அறிகிறார்கள். முப்பது. யார் என்னை அதிபூதம், அதாவது governing principle of the material manifestation, அதி தெய்வம் governing all the demigods, அதி யக்ஞம் கவர்னிங் ஆல் சாக்ரிஃபைசஸ் இவற்றுடன் சேர்ந்தவனாக அறிகிறார்களோ, நிலைபெற்ற மனத்தை உடைய அவர்கள் மரண வேளையிலும் என்னை அறிகின்றனர். இப்பொழுது அந்த ஸ்லோகம், அந்த அத்தியாயம் முடிகிற ஸ்லோகம், உபனிஷத்தமும் பிரம்ம வித்யையும் லோக சா- லோ- யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் இடையே நடந்த உரையாடலுமாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஞான விஞ்ஞான யோகம் என்ற தலைப்பு கொண்ட ஏழாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. நாங்கள் உங்களுக்கு என்ன ஒரு பெரிய அறிவுனா, எல்லாரும் ஒரு டார்க் ரூம் போங்கோ, கதவை க்ளோஸ் பண்ணிட்டுருங்கோ, நிசப்தமாக இருக்கிற ரூமில் கண்ணை மூடிங்க, இந்த ஸ்லோகத்தை ஆன் பண்ணிவிட்டு கண்ணை மூடி இதை கேளுங்கோ. உங்களுக்கு தென் நீங்கள் வந்து பகவத்கீதையோடைய மகிமையை தெரிஞ்சுக்கலாம். தன்யவாதக.